சிரியாவில் இருக்கின்ற சயீதா ஜெய்னா பகுதியில் இஸ்ரேலோட இராணுவமானது ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்கிறார்கள். இந்த ஏர் ஸ்ட்ரைக்கில் ஈரானோட மிலிட்டரி கமாண்டர் கொல்லப்பட்டிருக்கார். இதற்கு ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர் இதற்கான மோசமான பதிலடிக்காண்டி இஸ்ரேலானது வெயிட் பண்ணுங்கள் என்று சொல்லியிருக்கார். இப்படி இஸ்ரேலானது சிரியாவில் இருக்கின்ற ஈரானோட இராணுவ வீரர்களை குறிவைத்து தாக்குதலை தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால் ஈரானையும் இந்த போருக்கு இழுப்பதுக்காண்டித்தான். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பயன்படுத்தி இஸ்ரேலானது தனக்கு இருக்கிற எதிரிகளை முழுமையாக அழிக்கணும் என்ற முடிவை எடுத்திருக்கிறார்கள். அதுதான் இஸ்ரேலோட பிளானாக இருக்கு. காசா பகுதி மீது கொடூரமான தாக்குதலை மேற்கொண்டு கமாஸை முழுமையாக வேரறுக்கணும் என்பதுதான் இஸ்ரேலோட பிளானாக இருக்கு. அதே மாதிரி தான் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டு ஈரானை இந்த போருக்கே வரவழைக்கணும். அதுக்காண்டி தான் சிரியாவில் இருக்கின்ற ஈரானோட இராணுவ வீரர்களுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டு ஈரானை வம்பிழுத்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி ஈரானானது உள்ள வரும்போது ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்வார்கள். ஈரான் பின்புலமாக இருக்கின்ற ஹிஸ்புல்லாக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டு இஸ்ரேலுக்கு இருக்கிற எதிரி நாடுகள் அனைத்தையுமே, அதாவது இஸ்ரேலுக்கு இருக்கிற எதிரிகள் அனைத்தையுமே முழுமையாக அழிக்கணும் என்பதுதான் இஸ்ரேலோட பிளானாக இருக்கு. அதுக்கான நடவடிக்கையில தான் இப்போது இஸ்ரேலானது ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். இப்படி ஈரானோட மிலிட்டரி கமாண்டர் கொல்லப்பட்டதை தொடர்ந்து ஈரானில் இருக்கின்ற மக்கள் ஈரானோட தலைநகரில் ஒன்று கூடி ஈரானானது இஸ்ரேலுக்கு எதிரான போரை ஆரம்பிக்கணும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் ஈரானோட பிரசிடென்ட் இஸ்ரேலானது மிகப்பெரிய தவறு செய்துவிட்டார்கள், இதற்கான மோசமான பதிலடியை இஸ்ரேலானது எதிர்கொள்ள வேண்டியிருக்கும், அதுக்கு இஸ்ரேலானது தயாராகிக் கொள்ளுங்கள் என்று கடுமையான எச்சரிக்கையை கொடுத்திருக்கார். அப்படி என்றால் ஈரானானது இஸ்ரேலுக்கு எதிரான போரில் ஈடுபடுவார்களா என்று கேட்டால் அதுக்கான வாய்ப்பானது ரொம்ப குறைவாகத்தான் இருக்கு. ஏனென்றால் இஸ்ரேலானது கன தடவை சிரியாவில் இருக்கின்ற ஈரானோட இராணுவ வீரர்களுக்கு எதிரான தாக்குதலை கன தடவை செய்திருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் இஸ்ரேலுக்கு எதிரான பதிலடியை ஈரானானது கொடுக்கல. அப்படி ஈரானானது இஸ்ரேலுக்கு எதிரான போருக்கு களமிறங்குறதாக இருந்தால் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்த போது இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை செய்திருப்பார்கள். காசா பகுதியில் பல அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்படும் வரையும் வெயிட் பண்ணி கொண்டு இருந்திருக்க மாட்டார்கள். ஆகவே இதில் இருந்து இஸ்ரேலுக்கு எதிரான போருக்கு இப்போதைக்கு ஈரானானது தயாராக இல்லை என்பது தெளிவாக தெரியுது. இப்போதைக்கு ஈரானானது இஸ்ரேலுக்கு எதிரான போரை செய்ய மாட்டார்கள். அதுக்கான வாய்ப்பானது ரொம்பவே குறைவானதாக இருக்கு. சரி, அப்படி ஈரானானது இஸ்ரேலுக்கு எதிரான போரை இப்போதைக்கு செய்யாமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால் ஈரானோட பொருளாதாரம் தான். ஏனென்றால் இவ்வளவு காலமுமே அமெரிக்கா மற்றும் மேற்குலக நாடுகள் ஈரானுக்கு எதிராக நிறைய பொருளாதார தடைகளை போட்டிருக்கிறார்கள். இப்படி இருந்த இருந்த போதில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரஷ்யா உக்ரைன் போரானது ஆரம்பித்த பிறகு ஈரான் மேலே இருந்த பொருளாதார தடைகளை தாண்டியுமே ஈரான் ரஷ்யாவோட நிறைய பொருளாதார வர்த்தகத்தில் ஈடுபட ஆரம்பித்திருந்தார்கள். இதனால் ஈரானோட பொருளாதாரமானது வளர்ச்சியை நோக்கி போக ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போதுதான் ஈரானானது பிரிக்ஸ் அமைப்பில் மெம்பராக மாறியிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பத்தில் பிரிக்ஸ் அமைப்பில் ஒபீசியலாக ஈரானானது இணைந்து விடுவார்கள். இப்படி ஈரானோட பொருளாதாரமானது வளர்ச்சி பாறை வளர்ச்சி பாதையில் போகிற இந்த சூழ்நிலையில் ஈரானானது இஸ்ரேலுக்கு எதிரான போரை ஆரம்பித்தார்கள் என்றால் அது ஈரானோட பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இதனால தான் ஈரானானது இப்போதைக்கு இஸ்ரேலுக்கு எதிரான போரை செய்வதற்கு தயங்கி கொண்டு இருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு எதிரான போரை அவாய்ட் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். இது போன்ற இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நாம் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போவதற்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த உதவியை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ள போலாம். அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற ஜோ பைடன் அவர்களோட வழிகாட்டுதலின் பேரில் அமெரிக்காவோட இராணுவ படையானது ஈராக்கில் இருக்கின்ற கடை ஹிஸ்புல்லா மற்றும் அதனுடன் இணைந்து செயற்படுகின்ற அமைப்புகள் பயன்படுத்துகின்ற மூன்று ஃபெசிலிட்டிஸ் மீது தேவையான தாக்குதலை மேற்கொண்டிருக்கும். இந்த தாக்குதல், அதாவது இந்த துல்லியமான தாக்குதலானது ஈராக் மற்றும் சிரியாவில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது ஈரான் செய்கின்ற தாக்குதலுக்கு இடைமறிப்பாக இருக்கும் என்று அமெரிக்காவோட டிஃபென்ஸ் செக்ரட்டரியாக இருக்கின்ற லாய்டு ஆஸ்டின் அவர்கள் சொல்லியிருக்கார். வடக்கு ஈராக்கில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளமான அல் கதிர் இராணுவ தளத்தின் மீது ஈரானோட ஆதரவு படைகளானது சூசைட் ட்ரோன்களை பயன்படுத்தி தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். இதனால மூன்று அமெரிக்காவோட இராணுவ வீரர்கள் படுகாயம் அடைந்திருந்தார்கள். அவர்களை மருத்துவமனையில் சேர்த்த பிறகுதான் இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில் அமெரிக்கா இந்த பதிலடி தாக்குதலை செய்திருக்கிறார்கள். அப்படி என்றால் ஈராக் மற்றும் சிரியாவில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகள் அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது செய்கின்ற தாக்குதலை நிறுத்தி விடுவார்களா என்று கேட்டால் அதுக்கான வாய்ப்பானது கிடையாது. இனித்தான் இந்த கிளர்ச்சி அமைப்புகள் அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது செய்கின்ற தாக்குதலை ரொம்பவே பலமானதாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. அதாவது இனித்தான் இந்த கிளர்ச்சி அமைப்புகளோட தாக்குதலானது ரொம்ப வீரியமானதாக இருக்கும். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்ததில் இருந்து இப்போ வரையும் இருநூற்றி முப்பது கார்கோ பிளைன்ஸ் மற்றும் முப்பது டிரான்ஸ்போர்ட் கப்பல்கள் வெடிமருந்துகள் மற்றும் வெப்பன்ஸை ஏற்றிக்கொண்டு இஸ்ரேலுக்கு வந்து இறங்கி இருக்கென்று இஸ்ரேலோட ஊடகங்களானது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். இதில் இருந்தே அமெரிக்காவானது இஸ்ரேலுக்கு வெப்பன்ஸை கொட்டி கொடுத்திருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. ஆனால் அமெரிக்காட்ட கேட்டால் என்ன சொல்வார்கள்? காசா பகுதியில் இருக்கின்ற மக்களோட துன்பங்களை எங்களை தவிர வேறெந்த நாடுகளாலையும் புரிந்து கொள்ள முடியாது என்று வெக்கமே இல்லாமல் உருட்டி கொண்டு இருப்பார்கள். இதுதான் அமெரிக்காவோட வெக்கங்கெட்ட செயலாக இருக்கு. ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கு தேவையான வெப்பன்ஸை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்கள், மறுபக்கம் காசா பகுதியில் இருக்கின்ற மக்களோட துன்பங்களை நாங்கள் புரிந்து கொண்டிருக்கிறோம் என்று வெக்கமே இல்லாமல் உருட்டி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இந்த அமெரிக்கா தான் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும் என்ற தீர்மானத்தை கொண்டு வரும்போது தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அதனை தடுத்து நிறுத்தி இருந்தார்கள். ஆகவே அமெரிக்கா இஸ்ரேலுக்கு தான் முழுமையாக சப்போர்ட் பண்ணி கொண்டு இருக்காங்க. ஆனால் உலக மக்கள் மத்தியில் நல்ல பேர் எடுக்கணும் என்றதுக்காண்டி பாலஸ்தீன மக்களோட துன்பங்களை நாங்கள் புரிந்து கொள்கிறோம் என்று வெக்கமே இல்லாமல் உருட்டி கொண்டு இருக்கிறார்கள். எப்போதான் இந்த அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் தண்டனையானது கிடைக்கும் என்று தெரியல. இஸ்ரேலானது போர்க்குற்றத்தை செய்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் போர்க்குற்றத்தை செய்வதற்கான ஆயுதங்களாக இருக்கட்டும், அதுக்கான வெப்பன்ஸ் மற்றும் வெடிப்பொருட்களை அமெரிக்கா தான் இஸ்ரேலுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். எவ்வளவு இஸ்ரேல் மேலே தவறுகள் இருக்கோ, அதாவது எவ்வளவு குற்றங்களை இஸ்ரேலானது செய்கிறார்களோ அதுக்கு சப்போர்ட்டாக இருந்து அந்த குற்றங்களுக்கு அமெரிக்கா தான் பின்புலமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஹமாஸ் இஸ்ரேலோட சண்டை போடுகின்ற வீடியோஸை ரிலீஸ் பண்ணி இருக்கிறார்கள். இதில் ஹமாஸோட ஒரு வீரர் வெடிகுண்டுகளை இஸ்ரேலோட மெர்கவா டேங்கில கொண்டு போய் வைத்த ஒரு சில வினாடிகள்லேயே அந்த இஸ்ரேலோட மெர்கவா டேங்கியானது வெடித்து சிதறுகின்றது. இதில் அந்த ஹமாஸ் வீரரோட தைரியம்தான் பலரையும் ஆச்சரியப்பட வைத்திருக்கு. ஹமாஸோட ஸ்னைப்பர்ஸ் ஐடிஎஃபோட இரண்டு ஸ்னைப்பர்ஸ் மட்டுமில்லாமல் பல ஐடிஎஃபோட ராணுவ வீரர்களை கொன்று குவித்து இருக்கிறார்கள். இதில் ஹமாஸ் பயன்படுத்திய ஸ்னைப்பர்ஸ் ஆனது கோமேட் ஸ்னைப்பர்ஸ் என்று சொல்லப்படுகின்றது. இந்த ஸ்னைப்பர்ஸை உருவாக்குவதற்கான வீடியோஸையும் ஹமாஸ் ஆனது வெளியிட்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் ஹமாஸ் ஆனது இஸ்ரேலோட ராணுவ வீரர்கள் இருந்த ஒரு கட்டிடத்தின் மீது ஆர்பிஜியை பயன்படுத்தி அட்டாக்கை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதனைத்தையுமே வச்சு பார்க்கும்போது இந்த கிழமையும் இஸ்ரேலுக்கு அதிகமான இழப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்க என்பது தெளிவாக தெரியுது. ஆகவே இப்போதுதான் இஸ்ரேலானது இழப்புகளை சந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த போரினுடைய தாக்கமானது இஸ்ரேலுக்கு இப்போதான் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஏனென்றால் இவ்வளவு காலமே இஸ்ரேலானது காசா பகுதிக்கு வான்வழியான தாக்குதலையும் டேங்கிகளை பயன்படுத்தி தாக்குதலை மேற்கொண்டு கொண்டு இருந்தார்கள். இதனால் காசா பகுதியில் இருந்த பல அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். பாலஸ்தீன மக்கள் நிறைய பேர் கொல்லப்பட்டு கொண்டு இருந்தார்கள். ஆனால் இப்போது ஹமாஸின போராளிகள் இஸ்ரேலோட இராணுவத்துக்கு எதிரான பதிலடி தாக்குதலை மோசமாக செய்ய ஆரம்பித்த பிறகுதான் இந்த போரினால பாதிப்பு எங்களுக்கும் ஏற்படும் என்பது இஸ்ரேலுக்கும் புரிய ஆரம்பிச்சிருக்கு. இனி இஸ்ரேலானது எப்படியான நடவடிக்கை எடுக்க போறார்கள்? ஏனென்றால் இஸ்ரேலோட இராணுவ வீரர்கள் அதிக பிரைஸை இந்த போருக்காண்டி கொடுக்க வேண்டி இருக்கு. தங்களுடைய உயிர்களை பிரைஸாக கொடுக்க வேண்டி இருக்கு. ஆகவே இனி இஸ்ரேலானது எப்படியான நடவடிக்கையில் ஈடுபட போறார்கள், தங்களுடைய போர் யுக்திகளை மாற்றப் போறார்களா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணித்தான் பார்க்க வேண்டும். இன்றைய தினம் இஸ்ரேலோட கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது மாசிவான சைபர் அட்டாக் ஆனது இடம்பெற்றிருக்கு. இதனால் இஸ்ரேலோட பல பகுதியில் பவர் கட்டானது ஏற்பட்டிருக்கு என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்த போது இந்தியாவோட ஹேக்கர்ஸ் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணும் விதமாக பாலஸ்தீனத்தினுடைய வெப்சைட்டை ஹேக் பண்ணி இருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து ரஷ்யாவோட ஹேக்கர்ஸ் பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணும் விதமாக இஸ்ரேலோட வெப்சைட்டுகளை ஹேக் பண்ணி இருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து கொஞ்ச நாள் கழிச்சு இஸ்ரேலோட ஹேக்கர்ஸ் லெபனான் மீது சைபர் அட்டாக்கை மேற்கொண்டிருந்தார்கள். இப்படி இருக்கையில தான் மாசிவான சைபர் அட்டாக் ஆனது இஸ்ரேல் மேலே மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த சைபர் அட்டாக்கை யார் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தோம் என்றால் ஈரான் தான் இஸ்ரேலுக்கு எதிராக இந்த சைபர் அட்டாக்கை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. பட் இந்த செய்தியானது இனிமே உறுதி செய்யப்படையில. சரி, இப்படி ஈரானானது இந்த சைபர் அட்டாக்கை செய்வதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால் நாங்கள் முதல்ல சொன்ன மாதிரி ஈரானோட மிலிட்டரி கமாண்டரை இஸ்ரேலானது ஏர் ஸ்ட்ரைக்கின் மூலம் கொலை பண்ணி இருந்தார்கள். ஆகவே அதற்கு பதிலடி கொடுக்கிற வகையில தான் இஸ்ரேல் மீது இந்த மாசிவான சைபர் அட்டாக்கை ஈரானானது செய்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. சரி, ஈரானானது இதோடு நிறுத்தி விடுவார்களா என்று கேட்டால் அது ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கு. இதற்கு பிறகு இஸ்ரேலுக்கு தொல்லை கொடுக்கிற மாதிரி பலவிதமான ஒரு சைபர் அட்டாக்கை ஈரானானது செய்யக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டரான நெத்தன்யாகு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் எழுதிய கட்டுரையில பாலஸ்தீனத்தோட பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கு மூன்று நிபந்தனைகளை முன்வைச்சிருக்கார். முதலாவது, ஹமாஸானது முழுமையாக அழிக்கப்பட வேண்டும். இரண்டாவது, காசா பகுதி பிரித்தெடுக்கப்பட வேண்டும். மூன்றாவது, பாலஸ்தீன சமூகம் அளிக்கப்பட வேண்டும் என்ற மூன்று நிபந்தனைகளை முன்வைச்சிருக்கார் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு.
இதில் இருந்த இஸ்ரேலோட நோக்கத்தை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அதாவது காசா பகுதி மேற்கு கரை மட்டும் இல்லாமல் முழு பாலஸ்தீனமே இஸ்ரேலோட பகுதியில் தான் என்பதுதான் இஸ்ரேலோட முடிவாக இருக்கு. இதனை இலக்காக கொண்டுதான் இஸ்ரேலோட ஒவ்வொரு நடவடிக்கையும் இடம்பெற்று கொண்டு இருக்கின்றது. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. பட் இதில் மட்டும் இஸ்ரேலுக்கு வெற்றியானது கிடைச்சது என்றால், அதாவது இஸ்ரேலோட இலக்கில் மட்டும் இஸ்ரேலுக்கு வெற்றியானது கிடைச்சது என்றால் அதனை நிறைய நாடுகள் ஃபாலோ பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்போது இஸ்ரேல் செய்கிற மாதிரியே நிறைய நாடுகள் தங்களுக்கு அருகில் இருக்கிற நாடுகளில் இருக்கின்ற பகுதிகளும் தங்களுக்கு சொந்தமானது என்று சொல்லி அந்த நாடுகள் மேலே போர் செய்ய ஆரம்பிப்பார்கள். அந்த பகுதியில் ஆக்கிரமிப்பு செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட ஆரம்பிப்பார்கள். ஆகவே அமெரிக்காவானது இது இந்த விஷயத்தில் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுவார்களா என்பதை வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இஸ்ரேலானது காசா பகுதியாக இருக்கட்டும், மேற்கு கரையாக இருக்கட்டும், அதனைத்தையுமே தங்களுடன் இணைத்துக் கொண்டார்கள் என்றால் அதனை ஃபாலோ பண்ணி நிறைய நாடுகள் இதே நடவடிக்கையில் ஈடுபட ஆரம்பிப்பார்கள். ஆகவே அமெரிக்கா எப்படியான முடிவுகளை எடுக்க போறார்கள் என்பதை நாங்கள் வெயிட் பண்ணித்தான் பார்க்க வேண்டும். ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவானது வெற்றி பெற்றார்கள் என்றால் அது இந்த உலகத்தில் நெகட்டிவான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று யூகேவோட defence minister the Sunday Time பத்திரிகைக்கு கொடுத்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்கார். இவர் சொல்வது உண்மையா என்று பார்த்தோம் என்றால் உண்மையானதாகத்தான் இருக்கு. பட் இதில் நெகட்டிவான விளைவுகள் ஏற்படும். ஆனால் அது யாருக்கு ஏற்படும் என்று பார்த்தோம் என்றால் மேற்குலக நாடுகளுக்கு எதிரானதாகத்தான் அது ஏற்படும். இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவானது வெற்றி பெற்றார்கள் என்றால் மேற்குலக நாடுகளோட ஆதிக்கமானது செல்லுபடி இல்லாமல் போய்விடும். அமெரிக்காவோட பேச்சை யாருமே கேட்க மாட்டார்கள். அமெரிக்காவோட ஆதிக்கத்தின் கீழே யாருமே இருக்க மாட்டார்கள். பயந்து அமெரிக்காவுக்கு பயந்து யாருமே செயற்பட மாட்டார்கள். தங்களுடைய உரிமைக்காண்டி எதிர்த்து போராட ஆரம்பிப்பார்கள். இது அமெரிக்கா மற்றும் மேற்குலக நாடுகளோட ஆதிக்கத்தை முழுமையாக அழித்துவிடும் என்று சொல்ல முடியும். மேற்குலக நாடுகளோட ஏகாதிபத்தியத்தை முழுமையாக அழித்துவிடும். இதுதான் ரஷ்யாவோட இலக்காக இருக்கு. புதிய ஒரு வேர்ல்டு ஆர்டரை உருவாக்கணும், அதில் அனைத்து நாடுகளுக்குமே சமமான உரிமையானது கொடுக்கப்படணும் என்பதுதான் ரஷ்யாவோட ஒரே ஒரு இலக்காக இருக்கு. ஆகவே இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவானது வெற்றி பெற்றார்கள் என்றால் அது மேற்குலக நாடுகளோட முழுமையான தோல்வியாக கருதப்படும். இதில் இருந்து இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யா வெற்றி பெறுவது மேற்குலக நாடுகளுக்கு தான் நெகட்டிவான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. நேற்றைய தினம் போலந்து உக்ரைன் போர்டர் பகுதியில் போலந்தோட விவசாயிகள் எல்லை மறிப்பு போராட்டத்தை கிறிஸ்துமஸை முன்னிட்டு நிறுத்தி இருந்தார்கள். ஆனால் எங்களுடைய கோரிக்கைகளானது நிறைவேற்றப்படாட்டி ஜனவரி இரண்டு மூன்றாம் தேதி அல்ல மறுபடியும் போர்டர் க்ளோசிங் போராட்டத்தை நாங்கள் ஆரம்பிப்போம் என்று போலந்தோட விவசாயிகள் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார்கள். சரி, போலந்தோட விவசாயிகளோட கோரிக்கை என்ன என்று பார்த்தோம் என்றால் உக்ரைனில் இருந்து விவசாய பொருட்களாக இருக்கட்டும், தானியங்களாக இருக்கட்டும், அதனை போலந்தானது இறக்குமதி செய்யக்கூடாது. போலந்தோட பகுதிகள் வழியாக அதனை ஏற்றுமதியும் செய்யக்கூடாது. இதுதான் போலந்தோட விவசாயிகளோட கோரிக்கையாக இருக்கு. இதே நேரத்தில் போலந்தில் இருக்கின்ற ரக் ஓட்டுநர்களோட கோரிக்கை என்ன என்று பார்த்தோம் என்றால் போலந்துக்கு உக்ரைனோட ரக் ஓட்டுநர்கள் யாருமே வரக்கூடாது. உக்ரைனோட ரக் ஓட்டுநர்கள் போலந்தாக இருக்கட்டும், ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்கட்டும், அதுக்குள்ள எந்த விதமான ரக் ஓட்டும் வேலைகளையும் செய்யக்கூடாது. அவர்களுக்கான சலுகைகள் அனைத்துமே ஐரோப்பிய ஒன்றியமானது மறுக்கணும் என்பதுதான் போலந்தில் இருக்கின்ற ரக் ஓட்டுநர்களோட கோரிக்கையாக இருக்கு.
ஆனால் இந்த கோரிக்கைகளானது நிறைவேற்றப்படுமா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணித்தான் பார்க்க வேண்டும். அமெரிக்காவுடனான நல்ல உறவுகளை ஏற்படுத்த நாங்கள் தயாராகத்தான் இருக்கோம். ஆனால் அமெரிக்காவினுடைய ஏகாதிபத்திய கொள்கைகளானது அந்த உறவுகளுக்கு தடையாக இருக்கு. மற்ற நாடுகளை மதிக்கும் போது நல்ல ஒரு உறவானது உருவாகும். நல்ல உறவுகளை ஏற்படுத்துவதற்கான நிபந்தனைகள் நிறுவப்படும் என்று ரஷ்யாவோட பிரசிடண்டாக இருக்கிற புடின் அவர்கள் சொல்லியிருக்கார். புடின் அவர்கள் சொல்வது உண்மையாகத்தான் இருக்கு. அமெரிக்காவானது தங்களுடைய சுய லாபத்துக்காண்டி மற்ற நாட்டில் இருக்கிற வளங்களை சுரண்டி எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். அப்படி வளங்களை தர மறுக்கும் நாடுகளில் டெமோக்ரஸி இல்லை என்று சொல்லி அந்த இடத்தை டெமோக்ரஸியை நாங்கள் காப்பாற்ற போகிறோம் என்று சொல்லி அமெரிக்காவானது அந்த நாட்டுக்கு நுழைந்து போர் செய்து அந்த நாட்டை முழுமையாக அழித்து விடுவார்கள். உதாரணத்துக்கு நாங்கள் ஈராக்கை சொல்ல முடியும். ஈராக்கிலும் அமெரிக்காவானது டெமோக்ரஸி இல்லை என்று சொல்லித்தான் அங்கே போய் போரை செய்து அந்த நாட்டை முழுமையாக அழித்திருந்தார்கள். ஆனால் அமெரிக்கா உள்ளே போனதுக்கு முக்கியமான காரணம் அங்கே இருக்கின்ற ஓயில் வளமாக இருக்கு. அந்த வளத்தை சுரண்டி எடுக்கணும் என்றதுக்காண்டித்தான் அமெரிக்காவானது உள்ளே போய் போரை செய்தார்கள். இதே மாதிரி அமெரிக்கா தங்களுடைய ஆதிக்கமானது உலகத்தில் இருக்கணும் என்று மற்ற நாடுகள் மேலே அதிகமான அழுத்தங்களை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். மற்ற நாடுகளில் இந்த வளங்களை சுரண்டுவதற்காண்டி அதிகமான போர்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். மற்ற நாடுகளை ஒற்றுமையாக இருக்க விடாமல், அதாவது தங்களுடைய லாபத்துக்காண்டி மற்ற நாடுகளை ஒற்றுமையாக இருக்க விடாமல் ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு இருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவினுடைய பேச்சை கேட்காத நாடுகளுக்கு எதிராக பொருளாதார தடைகளை போடுவார்கள். அப்படி பொருளாதார தடைகளை போட்டு அதிகமான அழுத்தங்களை கொடுத்து அமெரிக்காவோட பேச்சை கேட்க வைப்பார்கள். இப்படி அமெரிக்காவானது தங்களுடைய லாபத்துக்காண்டி, அதாவது தங்களுடைய சுய லாபத்துக்காண்டி இப்படி மற்ற நாடுகள் மேல் அழுத்தங்களை முன்வைக்கிறதும், மற்ற நாடுகளுக்கு எதிராக பொருளாதார தடைகளை போடுறதும், மற்ற நாடுகளில் போய் போர் செய்கிறதும், இது அனைத்துமே மற்ற நாடுகளோட நல்ல ஒரு உறவை பேணுவதற்கான ஒரு வழியாக இருக்காது. ஆகவே அமெரிக்காவானது தன்னுடைய ஏகாதிபத்திய கொள்கைகளை விட்டு விலகும் போதுதான் மற்ற நாடுகளோடு நல்ல ஒரு உறவை பேண முடியும். அதனைத்தான் புடின் அவர்களும் சொல்லியிருக்கார். அமெரிக்கா தன்னுடைய ஏகாதிபத்திய கொள்கைகளை விடும்போதுதான் ரஷ்யாவோடு நல்ல ஒரு உறவானது ஏற்படும் என்றும் அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று ரஷ்யாவோட பிரசிடண்டாக இருக்கிற புடின் அவர்களே சொல்லியிருக்கார். சரி, அமெரிக்கா ரஷ்யாவை எதிரியாக நினைப்பதற்கும் ரஷ்யாவை பிளவுபடுத்த நினைப்பதற்கும் என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால் ரஷ்யாவில் கொட்டி கிடக்கிற வளங்கள் தான். ரஷ்யாவில் இருக்கின்ற வளங்களை சுரண்டி எடுக்கணும், அதுக்கு ரஷ்யா பிளவுபட வேண்டும். அப்படி பிளவுபட்டால் மட்டும்தான் ரஷ்யாவில் இருக்கின்ற வளங்களை சுரண்டி எடுக்க முடியும். இதற்காண்டித்தான் அமெரிக்கா ரஷ்யாவை பிளவுபடுத்துகிற நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் இருபது வருஷம் முடிஞ்சது என்றால் ரஷ்யா தான் அடுத்த வல்லரசாக இருக்கும். ஏனென்றால் அந்த அளவுக்கு ரஷ்யாவில் வளங்களானது கொட்டி கிடக்கு. ஆகவே அமெரிக்கா தன்னுடைய சுய லாபத்துக்காண்டி வளங்களை திருடணும் என்றதுக்காண்டி தான் ரஷ்யாவை எதிரியாக மாற்றி ரஷ்யாவை பிளவுபடுத்துகிற நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். வீடியோவை முடிக்க முன்னம் அனைவரிட்டும் ஒரு பணிவான வேண்டுகோள். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய உண்மை செய்திகளை வெளிப்படையாக சொல்லுகின்ற சேனல்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருவதாகவும் அந்த சேனல்கள் எப்போ வேணாலும் முடக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற பயமானது நிலவி வருகின்றது. ஆகவே அந்த ஒரு சூழ்நிலை எங்களுடைய சேனலுக்கும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கின்றபடியால் நாங்கள் ஒரு பேக்கப் சேனலை கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த சேனலுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள். அந்த சேனல்லையும் ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய செய்திகள் மற்றும் பல முக்கியமான வீடியோக்களை அப்லோட் பண்ணுவோம். ஆகவே மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள்.